என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அண்ணாமலையினுடைய அடுத்த கட்டம், அண்ணாமலை பிஜேபியில் இருந்து விலகப் போகிறாரா? அண்ணாமலை புதிய கட்சியை தொடங்கப் போகிறாரா? அண்ணாமலையினுடைய அடுத்த திட்டம் என்ன? தொடர்ந்து ஏன் டெல்லியினுடைய அழைப்பை அண்ணாமலை நிராகரிக்கிறார்? டெல்லியினுடைய தலைவர்களை சந்திக்க அண்ணாமலை மறுக்கிறார். என்ன காரணம்? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா என்ற ஒரு கட்சி பதினோரு விழுக்காடு வாக்குகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் பெறுவதற்கு காரணமாக இருந்ததும் அண்ணாமலை தான். அப்படி அண்ணாமலை அவருடைய பணியை செவ்வனே செய்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை அற்புதமான நிலையில் வைத்திருந்தார். அந்த நேரத்தில் அண்ணாமலையை மேலிடம், பாரதிய ஜனதாவின் மேலிடம் டெல்லி தலைமை அண்ணாமலையை கட்சி பதவியில் இருந்து எடுத்தது. அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் அவர்களை கட்சியினுடைய தலைவராக்கியது. அதன் பிறகு எடப்பாடியை அழைத்து கூட்டணியை வைத்துக் கொண்டது. இதுவெல்லாம் பாஜகவில் நடந்தது சமீபத்தில். அதன் பிறகு அண்ணாமலை அவர்களை மத்திய அரசியலுக்கு கொண்டு போவார்கள், அண்ணாமலை மத்திய அமைச்சராவார், அண்ணாமலை துணை ஜனாதிபதி ஆவார் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த பாஜகவை சார்ந்தவர்கள் இன்று அண்ணாமலை பாஜகவால் நிராகரிக்கப்படுகின்ற தலைவராக மாற்றப்பட்டிருக்கிறாரா என்ற கேள்வி தமிழ்நாட்டில் உள்ள அண்ணாமலையினுடைய தொண்டர்களால் பார்க்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் பாஜகவில் இருக்கின்ற தொண்டர்கள்ல பாஜகவின் தொண்டர்கள் என்பதையும் தாண்டி அண்ணாமலையினுடைய ரசிகர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் அண்ணாமலையை மட்டுமே நேசிக்கிறதே தவிர பாஜகவை நேசிக்கவில்லை. முதல்ல நம்ம இதை திருத்திக் கொள்ளணும். அண்ணாமலையை நேசித்த ஒரு கூட்டம்தான் பாஜகவினுடைய வாக்கு வங்கியை உயர்த்தியது. அண்ணாமலையை நேசித்த ஒரு கூட்டம்தான் வாக்கு வங்கியை உயர்த்தியது. அண்ணாமலையினுடைய அந்த தெளிவான பேச்சு, ஊடகங்களில் அவர் உரையாற்றிய அணுகுமுறை, ஆளும் கட்சியிடம் இருக்கின்ற தவறுகளை அவர் சுட்டிக்காட்டிய விதம், செய்தியாளர்களிடம் அவர் பேசிய அந்த தன்மை, இதுவெல்லாம் மிக பெரும்பாலான இளைஞர்களை ஈர்த்தது, இதில் மாற்று கருத்தே இல்லை. இப்படி அண்ணாமலை அரசியலுக்கு புதிதாக வந்தவர். அரசியலில் அவர் மிகப்பெரிய கைதேர்ந்தவர் என்று நாம் சொல்ல முடியாது. அவர் ஒரு அரசு ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். அப்படிப்பட்ட அண்ணாமலை அரசியலில் கால் பதித்த உடனே அரசியலில் மிகப்பெரிய பக்குவப்பட்ட தலைவரைப் போல அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள் அனைத்துமே இருந்தது, மாற்று கருத்தே இல்லை. இப்படி மிக குறுகிய காலத்துல மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் அண்ணாமலை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார் என்றால் மிகையல்ல, மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருந்த அண்ணாமலையை மத்திய தலைமை ஏன் அண்ணாமலையை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து எடுக்க வேண்டும்? அண்ணாமலையிடம் மத்திய தலைமை அப்படி என்ன குறை கண்டது என்பதையெல்லாம் இப்பொழுது கட்சியில் உள்ள இளைஞர்கள் கேட்கிறார்கள். தமிழ்நாட்டில் அந்த கட்சியில் உள்ள இளைஞர்கள் கேட்கிறார்கள், அண்ணாமலை அப்படி என்ன தவறு செய்தார், ஏன் அவரை கட்சியில் இருந்து எடுக்க வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறார். அதற்கு திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கின்ற சில ஊடகங்கள் பேசுவதை நம்ம இந்த இடத்தில் கூற வேண்டியிருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதாவை, அண்ணா அவர்களை, எம்ஜிஆர் அவர்களை, கடைசியில் எடப்பாடி அவர்களையும் தவறாக பேசினார். ஜெயலலிதா அவர்கள் மீது இருந்த குற்றச்சாட்டுக்களை எல்லாம் மீடியாவில் சொன்னார். எம்ஜிஆர் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்தார். அண்ணாவை பற்றி தவறாக பேசினார். நமக்கு இதுல மாற்று கருத்துக்கள் உண்டு. ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டார், இல்லை. அண்ணா அவர்கள் இறந்து விட்டார், இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் இறந்து விட்டார், இல்லை. ஆனால் அவர்கள் செய்த உண்மை உண்மை என்றும் அவர்கள் செய்த தவறை தவறு என்றும் சொல்லுவதில் என்ன தவறு இருக்க போகிறது? எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் பல நன்மைகள் செய்திருக்கிறார். அதை இப்பொழுதும் நாம் புகழ்கிறோம், எல்லோரும் வரவேற்கிறார்கள். எம்ஜிஆர் அவர்கள் சில தவறுகளை செய்திருக்கிறார். அதை இப்பொழுது சொன்னால் ஏன் கோபம் வருகிறது? அதுதான் எனக்கு புரியாத புதிர். அவர் செய்த நன்மையை சொன்னால் ரசிக்கின்ற, கொண்டாடுகின்ற, ஏற்றுக்கொள்ளுகின்ற மனம், அவர் செய்த தவறை சொன்னால் ஏன் ரசிக்க, கொண்டாட, ஏற்க மறுக்கிறது? இது எம்ஜிஆருக்கு மட்டுமில்லை, அண்ணாவுக்கும் கூட தான். ஆனால் அண்ணா அவர்கள் குறுகிய காலம் மட்டுமே ஆட்சியில் இருந்தார். ஆனால் அவர் மீது பெரிதாக இதுவரையில் யாரும் எந்த குற்றத்தையும் பெரிதாக வைத்ததில்லை. ஆனால் அவரை பற்றியும் அண்ணாமலை பேசியதாக சிலர் பேசுகிறார்.
அதே வேளையில ஜெயலலிதா அவர்களை பற்றி அண்ணாமலை கூட்டணியில் இருந்து கொண்டே ஜெயலலிதா செய்த தவறுகளை, ஜெயலலிதா செய்த ஊழல்களை சொல்லி காட்டினார் அண்ணாமலை அப்படின்னு சொல்றார். உண்மைதானே சொல்லுகிறார் அண்ணாமலை. ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டார், இல்லை. ஆகையால ஜெயலலிதா செய்த குற்றங்களை சொல்லக்கூடாதா? அது மக்களுக்கு தெரியவே கூடாதா? அடுத்து வருகின்ற தலைமுறைகளுக்கு ஜெயலலிதா செய்த நன்மைகளை மட்டுமே சொல்ல வேண்டும், ஜெயலலிதா செய்த தவறுகளை சொல்லக்கூடாதா? அப்படி என்றால் வரலாற்றை மாற்றி எழுதி விடலாமா? வரலாற்றில் மக்களுக்கு எதிராக நடந்த குற்றங்களையெல்லாம் மறைத்துவிட்டு அவர்கள் மக்களுக்கு செய்த சில நன்மைகளை மட்டுமே சொல்லலாமா? இதை எப்படி நாம் வரலாற்று உண்மை என்று பேசுவது? ஒரு வரலாற்றை நாம் பேசுகிறோம் என்றால் அந்த வரலாற்றில் நடந்த இரண்டு பக்கங்களையும் சொல்லணும். ஏற்றத்தையும் சொல்லணும், இரக்கத்தையும் சொல்லணும், வெற்றியையும் சொல்லணும், தோல்வியையும் சொல்லணும். அதுதான் வரலாற்று உண்மை. இதைத்தான் அண்ணாமலை சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சில இடங்களில் பேசினார். அது பாஜகவினுடைய மேலிடத்திற்கு மிகப்பெரிய கூட்டணி சலசலப்பை கொடுத்தது. அந்த கூட்டணி சலசலப்பு அதிமுகவினுடைய அதிமுக பாஜக கூட்டணி முறிவதற்கு காரணமாக இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல. அந்த கூட்டணி முறிந்ததனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியாமல் போனது மத்திய பாஜகவால். ஆனால் அண்ணாமலை மத்திய பாஜகவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். நான் பாஜகவின் தலைமையில ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து வெற்றி பெற்று காட்டுகிறேன்னு சொன்னார். ஆனால் அதில் தோல்வி அடைந்து விட்டார் அண்ணாமலை. அவரால் முடிந்த அளவிற்கு முயன்று பாமகவை கூட்டணியில் சேர்த்தார். ஆனால் தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்க தவறிவிட்டார். அந்த இடத்திலேயே அண்ணாமலை தோற்றுவிட்டார். தேமுதிகவையும் பாஜக கூட்டணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இணைத்திருந்தால் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கும், பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கும். அதிமுக இருபத்தி ஒரு விழுக்காடு வாக்குகளையும் பாஜக கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளையும் பெற்றது. ஒருவேளை தேமுதிக பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் பாஜக கூட்டணி இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி மூன்று விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கும். அதிமுக கூட்டணி பத்தொன்பது அல்லது பதினெட்டு விழுக்காடுக்கு தள்ளப்பட்டிருக்கும். இந்த இடத்தில் அண்ணாமலை தோற்றுவிட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. இதுதான் மத்திய பாஜகவுக்கு அண்ணாமலை மீது ஏற்பட்ட மிகப்பெரிய வெறுப்பு. நம்பிக்கை கொடுத்தார் அண்ணாமலை, நம்பினோம் நாங்கள். ஆனால் அண்ணாமலையால் முடியவில்லை, தோற்றுவிட்டார். இனியும் அண்ணாமலையை வைத்துக் கொண்டிருந்தால் தமிழ்நாட்டில் பாஜகவை நாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. ஆகையால அடுத்த கட்ட ஆபரேஷனுக்கு பாஜக தயாராகிவிட்டது. இப்பொழுது பாஜக எடுத்திருக்கின்ற ஆயுதம் என்ன? இன்று இந்தியாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியில் இருப்பதற்கு யார் காரணம்?
நவீன கால சாணக்கியன் அமித்ஷா தான் காரணம். இந்தியா முழுமைக்கும் பல மாநிலங்களில் தன்னுடைய சாணக்கியத்தனத்தால் பல மாநிலங்களில் அசைக்க முடியாமல் இருந்த காங்கிரஸ் கட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்றினார் அமித்ஷா தான் காரணம். தலைநகர் டெல்லியில் தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. அந்த காங்கிரஸை டெல்லி அரசியலிலிருந்து அகற்றி டெல்லியை கைப்பற்றியது அமித்ஷா தான் காரணம். இப்படி அமித்ஷா தன்னுடைய சாணக்கியத்தனத்தால் பிஜேபியை இந்தியா முழுமைக்கும் அதிகார பலமிக்க இயக்கமாக மாற்றிவிட்டார். அதற்கு மிக முக்கிய காரணம் அமித்ஷாவினுடைய சாணக்கியத்தனம். நாடு முழுமைக்கும் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு அமித்ஷா அப்படி என்ன செய்கிறார் என்றால், எந்த மாநிலமாக இருந்தாலும் நீ பெரும்பான்மைக்கான இடத்தை பெற வேண்டிய அவசியமே இல்லை. நான்கில் ஒரு பங்கு இடத்தை நீ வெற்றி பெற்றால் போதும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. பிஜேபி ஆட்சி அமைக்க தேவை ஐம்பதிலிருந்து அறுபது தொகுதி. தமிழ்நாட்டில் பிஜேபி ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்றால் திமுகவோ அதிமுகவோ ஆட்சி அமைக்க முடியாது. இந்த தந்திரம்தான் அமித்ஷாவிடம் இருக்கிறது. இந்த தந்திரத்தை பயன்படுத்தி தான் இந்தியா முழுமைக்கும் காங்கிரஸை ஆட்சியிலிருந்து அகற்றினார் அமித்ஷா. இப்படிப்பட்ட அமித்ஷாவினுடைய அழைப்பை ஏற்று டெல்லிக்கு செல்ல மறுத்திருக்கிறார்னா அண்ணாமலையினுடைய திட்டம் என்ன? அதுவும் டெல்லிக்கு அவருக்கு வந்த அழைப்பு என்ன? இந்தியாவினுடைய மிக உயரிய பதவியான துணை ஜனாதிபதி பதவி, இரண்டாவது மிக உயரிய பதவி, அதை ஒரு தமிழனுக்கு கிடைத்தது. அவருடைய பதவியேற்பு விழா, சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பதவியேற்பு விழாவிற்கு அண்ணாமலைக்கு அழைப்பு இருக்கிறது. நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், கேசவ விநாயகம் உட்பட இன்னும் பல தலைவர்கள், தமிழ் தமிழ்நாட்டில் பிஜேபியில் அறியப்படுகின்ற மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் அந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு அழைப்பு வந்தும் அந்த பதவியேற்பு விழாவை தவிர்த்திருக்கிறார்னா அதற்கான காரணம் என்ன? டெல்லியினுடைய தலைமைக்கும் அண்ணாமலைக்கும் விரிசல் ஏற்பட்டு விட்டது. அண்ணாமலையினுடைய ரூட்டு வேற பக்கம் திரும்பிவிட்டது. தமிழ்நாட்டில் நமக்கென்று தனி அணியை உருவாக்க வேண்டும் என்று அண்ணாமலை முடிவு செய்துவிட்டார். வெகு விரைவில் அவருடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் காத்திருக்கிறார்கள். வெகு விரைவில் அமித்ஷாவிடம் அண்ணாமலை அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நான் பாஜகவிலிருந்து விலகுகிறேன், எனக்கு வேறு பணி சுமை இருக்கிறது, ஆகையால நான் கட்சியிலிருந்து விலகுகிறேன், இத்தனை நாட்கள் என்னை கட்சியில் ஒரு உயர்ந்த நிலையில் வைத்து அங்கீகாரம் கொடுத்ததற்கு நன்றி என்று கூறிவிட்டு பாஜகவிலிருந்து விடைபெற அண்ணாமலை முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அண்ணாமலை சில நாட்களில் தனி கட்சி தொடங்குவார் என்று தகவல் கிடைக்கிறது. நடக்குமா, உண்மையாகுமா, உறுதி செய்யப்படுமா என்பதை நம்ம நூறு விழுக்காடு சொல்ல முடியாது. ஏனென்றால் அரசியல்வாதிகள் நொடிக்கு ஒரு நிறம் மாறுவார்கள். அப்படி இவர்கள் எந்த நேரத்தில் எந்த நிறத்தை வேண்டுமென்றாலும் மாற்றிக்கொள்ளுவார்கள். அதற்கு நாம் நூறு விழுக்காடு உறுதியளிக்க முடியாது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.